Padmanathan, தென்மேற்கு பருவமழை கடந்த ஒரு வார காலமாகவே கனமழை பெய்து வந்த நிலையில தற்போது கனமழையின் தாக்கம் சற்று குறைந்துள்ளதனால கர்நாடகா மாநிலத்திலிருந்து தண்ணீர் தற்போது தமிழகத்துக்கு சுமார் 43,000 கனஅடி தண்ணீரை தமிழகத்துக்கு திறந்துள்ளன. மேலும் பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலத்தில் மழையின் தாக்கம் குறைந்ததுனால 19,000 கனஅடி மட்டுமே தமிழகத்துக்கு திறந்துள்ள தண்ணீர் தற்போது நேற்று முதலே ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து படிப்படியாக சரிந்து வருந்த நிலையில நேற்று மாலை வினாடிக்கு தமிழக எல்லையான பிலிகுண்டுக்கு 23,000 கனஅடியாக இருந்த நீர்வரத்து தற்போது படிப்படியாக குறைந்து தற்போது இன்று காலை வினாடிக்கு 19,000 கனஅடியாக குறைந்துள்ளது. மேலும் பார்த்தீங்கன்னா தமிழக எல்லையான பில்லிகுண்டு, அஞ்செட்டி, கேரெட்டி, நாட்ராப்பாளைய பகுதியில் தொடர்ந்து இன்று கனமழை பெய்து வருவதால இன்று மாலைக்குள் மேலும் நீர்வரத்து அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் மாவட்ட ஆட்சியர் சாந்தி அவர்கள் பரிசல் ஈக்கிறதுக்கு மூன்றாவது நாளாகும், ஆற்றில் குளிக்குவதற்கு பார்த்தீங்கன்னா 29வது நாளாகவும் தொடர்ந்து தடை விதித்து வருகிறது. தற்போது ஒகேனக்கல் பகுதியில் தண்ணீர் இன்றி வறண்டு போயிருந்த நிலையில தற்போது ஆர்ப்பரித்தும் கொட்டும் தண்ணீரை தற்போது பார்க்க முடியும். இந்த தண்ணீரானது இன்று மாலைக்குள் மேட்டூர் சென்று அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பத்மநாதன்.
விவரங்களுக்கு நன்றி மாதையன். செயல்படுவதாக குற்றச்சாட்டு.